அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் நான் பார்த்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ வந்திருந்தது. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன குழந்தை போய் உக்காந்துட்டு அப்பா அப்படின்னு கூப்பிடுது. அவங்க அப்பா வந்து உட்கார்றாரு. உடனே அவங்க அப்பா வந்து அப்பான்னு கூப்பிடுறாரு. அவங்க அப்பா வந்து உட்கார்றாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்தோடனே அவரும் அதை அதே மாதிரி அப்பான்னு கூப்பிடுறாரு. அவங்க அப்பா வந்து உட்கார்றாரு. இந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 தலைமுறை வந்து உட்கார்றாங்க. உட்காந்துட்டு வணக்கம் சொல்கிறாங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் சிறந்த ஒரு வளர்ச்சி. ஏன்னா நான் 50 வயசு வரைக்கும் வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னால், எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, அந்த மாதிரி வயது வந்து நமக்கு கூடிக்கிட்டே போகணும் இல்லையா? ஸோ அதுதானே ஒரு வளர்ச்சியாக இருக்க முடியும். எங்கள் தாத்தா வந்து 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தார். எங்கள் அப்பா வந்து 80 வயசு வரைக்கும் வாழ்ந்தார். நான் 60 வயசு வரைக்கும் வாழ்கிறேன். என் பையன் 40 வயசு வரைக்கும் வாழ்கிறான் அப்படின்றதுக்கு பேர் வளர்ச்சியா? வளர்ச்சின்றது இப்படி தான் இருக்கணும் மக்களே. ஸோ வளர்ச்சின்றது எது நல்ல வளர்ச்சி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி போங்க. இயற்கை உங்களை கண்டிப்பாக நல்லபடியாக பாதுகாக்கும். நன்றி.